ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு கனகாமர பூ தான் காட்டுறேன். இந்த மாதிரி கனகாமர பூ வந்து கிராமங்களில் வந்து நிறையா இருக்கும். மொதல் வந்து 90 கிட்ஸ்லாம் அதிகமாக விரும்பி வச்ச பூ தான் கனகாமரம். எல்லாருக்குமே கனகாமரம்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து கல்யாண பொண்ணுங்களுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த கனகாமரம். இப்போ வந்து பேப்பர் பூ யூஸ் பண்ணுற வயசு kanakamara poo வந்து யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் kanakamara poo மல்லிகைப்பூ வச்சோமாக்கா அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு kanakamara பூன்னா ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் kanakamara poo பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் அழகாக நிறையா பூக்கும். இதுக்கு வந்து அதிகமாக மருந்து அடிக்கிறதோ உரம் வைக்கிறதோ கிடையாது. இது அதிகமாக சும்மாவே நல்லா தான் பூக்கும். இப்போ வந்து ரெட் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலர், சாரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். சிலது திக்காக ஆரஞ்சாகவும் இருக்கும், லைட்டாக ஆரஞ்சுலையும் இருக்கும். இது கொஞ்சம் பெருசானே உதிர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இப்போயே பறிக்க ஆரம்பிச்சிடணும். அது வந்து பச்சை கலரில் காம்பு இருக்கும், அது இருக்கிற வரைக்கும் தான் பறிக்கணும். யாரெல்லாம் கனகாமரம் செடி பார்த்துருக்கீங்க, பூ பறித்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கனகாமரம் பூ பிடிக்கும்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல்.